அதையெல்லாம் செவ்வையாக்குவார். கலங்காதே, திகையாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. மலைகளெல்லாம் வழிகளாக்குவார், உன் பாதையெல்லாம் செவ்வையாக்குவார். கலங்காதே, திகையாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாள் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வெளிப்படுத்தல் 21:4 வாசிக்கிறோம். அவருடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார், இனி மரணமில்லை, துக்கமில்லை என்று சொல்லி வெளிப்படுத்தல் 21:4 வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தியானது கண்ணீருடன் வாழ்வோருக்கு. தேவனுடைய பிள்ளைகள் சிலருடைய வாழ்க்கையானது கண்ணீரில் மூழ்கி கிடக்கிறது. அத்தகையவர்களுக்கு இதோ தேவன் தரும் நற்செய்தி, உங்கள் வேதனைகள் நீங்கும் என்பதே அந்த நற்செய்தி. இந்த நாளின் தியானத்தை கேட்ட முடித்த பின்பு ஒவ்வொருவரும் இன்றைய பகுதியை கேட்டு எல்லாருக்காகவும் ஜெபியுங்கள். இந்த நாள் தியானத்தை கேட்கிற யாவரையும் கண்ணீரோடு கடந்து செல்கிற அறிமுகமில்லாத விசுவாச நண்பர்களுக்காக நீங்கள் ஜெபியுங்கள். ஒருவருக்காக ஒருவர் ஏறெடுக்கப்படும் ஊக்கமான ஜெபம் மிக வல்லமுடையது என்று வேதம் கூறுகிறது. அன்பான நண்பர்களே, கண்ணீர் தான் என் பங்கு என்று நினைக்கிறீர்களா? யோவான் 11ஆம் அதிகாரத்தை எடுத்து வாசியுங்கள். மார்த்தாளும் மரியாளும் கண்ணீரோடும் அழுகையோடும் புலம்பலோடும் கடந்து சென்ற நாட்களை தேவன் அறியாமல் இல்லை. அவர்களுக்காக அவரது இருதயம் பரிதராமல் இல்லை. அவர்கள் கண்ணீர் யாவையும் அழுகையும் கண்ட அன்பு தேவன் கண்ணீர் விட்டார். உங்களுக்காக பரிந்து பேச கண்ணீர் விடும் அன்பு தகப்பன் ஒருவர் உங்களுக்காக இருக்கிறார். அவர் ஏற்ற வேளையில் உங்களிடம் கடந்து வருவார். இந்த நம்பிக்கையோடு நாம் பொறுமையோடு வேதனைகளை சகிக்க வேண்டும். உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். 1 பேதுரு 17 நாம் வாசிக்கிறோம், 1:7 வாசிக்கிறோம். ஆகவே ஏற்ற காலத்தில் அவர் உங்களுக்கு உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள்.
உன்னதமான தேவனுடைய சிறகுகளின் அடியில் அடைக்கலம் புகுந்த வேதனைகள் சகிக்கும் வல்லமையும் கண்ணீரை தாங்கும் பொறுமையையும் அவர் தந்து தமது கால அட்டவணையின்படி ஏற்ற காலத்தில் தமது கண்ணீரை துடைத்து நம்மை உயர்த்துவார். தகப்பனிடமிருந்து பிரிந்து கண்ணீரோடு ஆனால் விசுவாசத்தோடு வாழ்ந்த யோசேப்பு கூட இருந்து ஏற்ற காலத்தில் அவன் கண்ணீரை துடைத்து உயர்த்தின தேவன் உங்கள் கண்ணீரையும் துடைத்து உங்களையும் உயர்த்துவார். மேலும் தேவன் நமக்காக ஆயத்தம் செய்து கொண்டிருக்கும் அந்த உலகத்தின் மேல் நம்பிக்கையோடு இந்த உலகத்தின் பாடுகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த உலகம் பாடுகள் மிகவும் சிறிவைகளே. எனவே தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அந்த உலகத்தை நோக்கி நாம் செல்லுவோம். அந்த உலகத்திலே கண்ணீர் இல்லாத அந்த உலகத்திற்கு நாம் செல்ல ஆயத்தப்படுவோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.